Hi friends, நான் தான் உங்கள் அம்சா பிரித்விக் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். வாங்க, நாளைக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. அதனால் பாப்பாவுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். பேக்லேருந்து பென்னு வரைக்கும் எல்லாமே வாங்கியாச்சு. இது பார்த்திங்கன்னா அதெல்லாம் யூனிகார்ன் செட்டு. அது வந்து மீஷோ ஆப்பில் ஆர்டர் பண்ணது. வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்கேல், பென்சில், எரேசர், சாஃப்ட்னர் எல்லாமே பிங்க் கலரில் இருக்குது. அதனால் எங்கள் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தோம். பேக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் வித் பபுள் மாதிரி எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பேக்கு? நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என் பொண்ணுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. Bag, water bottle, geometry box, tiffin box எல்லாமே, அப்புறம் எக்ஸாம் பேடு எல்லாமே வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜூன் பத்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாளா நாளைக்கு தான் ஜூன் பத்து. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பொண்ணு மூணாவதுக்கு போகுது. லஞ்ச் பேக்கு வாங்கியாச்சு. அடுத்து ஜாமெட்ரி பாக்ஸ், பார்பி எல்லாமே பிங்க்கு தான். அவளுக்கு பிடிச்சதே பிங்க்கு தான். இது வந்து பபுள் வித் எல்லோ பிளாஸ்டிக் தான். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் water bottle golden colour. Okay friends, எல்லாம் வாங்கிட்டோம். நீங்களும் வாங்கிட்டீங்க, நீங்களும் உங்கள் பேபி குழந்தைங்களுக்கு வாங்குங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்னா நீங்களும் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். Okay, bye bye.